தாராபுரத்தில் ஏர் ஹார்ன் பயன்படுத்திய அரசு, தனியார் பேருந்துகளுக்கு பன்னிரண்டாயிரம் அபராதம் ஆர்.டி.ஓ. அதிரடி முடிவு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பேருந்து நிலையத்தில் அதிரடி சோதனையில் ஆர்.டி.ஓ. அதிகாரிகள் அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹார்ன் பொருத்திய பேருந்துகளுக்கு பன்னிரண்டாயிரம் வரை அபராதம் விதித்தனர். அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹார்ன்கள் பல மாதங்களாக பொருத்தப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்தன. சாலையில் பயணிக்கும் போது திடீரென அதிக ஒலி எழுப்பும் இந்த ஹார்ன்கள் மற்ற வாகன ஓட்டிகளுக்கு அச்சத்தையும் விபத்தையும் அபாயத்தை ஏற்படுத்தி வந்தது. இந்நிலையில் இன்று தாராபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் பழனியப்பன், மோட்டார் வாகன ஆய்வாளர் சரவணகுமார், கண்காணிப்பாளர் அமிர்தராஜ் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் இணைந்து திடீர் சோதனை மேற்கொண்டனர். பேருந்துகளில் பொருத்தப்பட்ட ஹார்ன்களில் ஒலி அளவை டெசிபல் அளவுகோல் மூலம் பரிசோதனை செய்த அதிகாரிகள் தொண்ணூறு டெசிபலை தாண்டி ஒலி எழுப்பும் ஹார்ன்கள் இருப்பதை கண்டறிந்தனர். சோதனையின் போது நான்கு தனியார் பேருந்து, இரண்டு அரசு பேருந்து, மொத்தம் பதிமூன்று பைப்பு ஹார்ன்கள் அகற்றப்பட்டன. இதற்காக தலா இரண்டாயிரம் வீதம் அபராதம் விதிக்கப்பட்டது. அதிகாரிகள் தெரிவித்ததாவது: போக்குவரத்து விதிமீறி மீண்டும் இந்த வகை ஹார்ன்கள் பொருத்தப்பட்டால் மூவாயிரம் முதல் பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர்.